பிரகாசமுள்ள எதிர்காலம் வேணும்னா நமக்கு மனக்கண்கள் திறந்திருக்கப்பட்ட நிலைமை வேணும். மாம்ச கண்களால சில அடி தூரம் தான் பார்க்கலாம், மிஞ்சி போனா ஒரு மீட்டர் பார்க்கலாம் மாம்ச கண்களால. ஆனா மனக்கண்கள் திறந்திருக்கும் பொழுது பரலோகத்தின் தூரத்தையே நம்ம பார்க்கலாம். அல்லேலூயா. எசேக்கியேல் புஸ்தகம் எடுக்கும் பொழுதே எசேக்கியேலுக்கு வானம் திறக்கப்பட்டது அப்படின்னு ஆரம்பிக்குது. எவ்வளவு பெரிய பரிசுத்தவானா இருப்பாரு. அப்ப நாமே பரிசுத்தவானாய் பரிசுத்தமாய் நடந்து கொள்ளும் பொழுது நம்முடைய மனக்கண்கள் திறக்கும். பாருங்க, யுத்தத்துல எதிரிகளை ஜெயிக்கணும். யுத்தத்துல எதிரி எங்க நிக்கிறான்னு முதல்ல தெரியணும். எதிரி எங்கெங்க இருந்தோ தாக்குறான். ஆனா எங்க இருந்து எப்படி தாக்குனாலும் நமக்கு பரிசுத்தாவியா என்ற கேடகம் இருப்பதனால நம்ம யாரும் தொட முடியாது. அல்லேலூயா. மனக்கண்கள்ல வந்து சாத்தான் நமக்கு செய்கிற அந்த காரியத்தை நம்ம பார்க்கணும். யோவான் புஸ்தகம் பதினாலு முப்பதுல, இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்துல வருகிறான், என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றும் இல்லை. இயேசு சொல்றாரு, பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்களா? ஆமா ஆண்டவரே, பிசாசு உங்ககிட்ட வர்றான். இயேசுக்கு மட்டும் தெரியுது பிசாசு வர்றது. அதே போல உங்களுக்கு தெரியணும், அசுத்தாவி இந்த இடத்துல இருக்குது, இங்கே நாம கட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். இயேசு அழகா வெளிப்படுறாரு. என்ன சொல்றாரு? இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்துல வர்றான். எப்படி தைரியமா இயேசு சொன்னாரோ, அவனிடத்தில் எனக்கு ஒன்றுமில்லை அப்படின்னு சொன்னாரோ, அதே போல நாமும் சொல்ல பழகிக்கணும். நம் மனக்கண்கள் திறந்திருக்கும் பொழுது அசுத்தாவி நம்ம சரியா பார்த்து நிதானித்து விரட்டி விடலாம். ஆகார பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பாருங்க, ஆகாரும் பிள்ளையும் போகும்பொழுது தண்ணி இல்லை. அந்த இடத்துலதான் இருக்கு துறவு, சரிங்களா? தேவன் அந்த இடத்துல விசேஷமா ஒரு குழியை தோண்டி தண்ணிய வர வைக்கல, சரிங்களா? அவ கண் மூடப்பட்டிருக்கிறது. கவலைப்படும் பொழுது, கண்ணீர் வடிக்கும் பொழுது, துக்கத்துக்கு துயரத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது மாம்ச கண்களே இரண்டு போயிடும். அவ அந்த இடத்துலதான் துறவு இருக்குது. பாருங்க, தண்ணி குடிக்க முடியல, தாகமா இருக்குது. ஆனா பாருங்க, அவ கவலையா இருக்கிறதுனால, சரிங்களா, கவலைப்படுகிறதுனால எவன் தன் சரீரத்துல ஒரு முழத்தை கூட்ட முடியும்? தண்ணி அங்கே இருக்கே பாருங்க, கவலைப்படுறதுனால துறவு பார்க்க முடியாம போயிட்டான். அப்புறமாட்டி கர்த்தருடைய தூதனானவர் வெளிப்பட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது? அங்க போய் பாரு, துறவு இருக்குங்கிறா. பக்கத்துல துறவு இருக்கு, அவளும் பிள்ளையும் குடிச்சு உயிர் வாழ்றதா. அல்லேலூயா. அப்ப நம்ம கவலைப்படும் பொழுது நமக்கு முன்பாக இருக்கிற ஆசீர்வாதம் தெரியாது. அங்க பாக்குறோம், சிம்சோனுக்கு சரிங்களா, ஆயிரம் பேரை கொண்டவனுக்கு அவன் மறுபடியும் சாக போறான். ஏன்னா குடிக்க தண்ணி இல்லை. அப்ப லேகியின் பள்ளத்தாக்கே அவர் பிளக்கிறத பார்க்கலாம். நியாயாதிபதிகள் பத் பதினஞ்சு பத்தொன்பதுல. பள்ளத்தாக்குனா என்னன்னா, மலைகளுக்கு கீழே உள்ள ஒரு பெரும் பிளவு தான் பள்ளத்தாக்கு. பெரும் பிளவையே மறுபடியும் கர்த்தர் பிளந்தார். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? பெரும் பிளவையே கர்த்தர் பிளந்து அதிலிருந்து தண்ணீர் வர செய்ய தேவன் நம்முடைய தேவன். கண்மலையை உடைத்து தண்ணீரை கொடுக்க தேவனாலே முடியும் என்றால், அந்த கண்மலைக்கு கீழாக இருக்கிற பள்ளத்தாக்குகளையும் பிளந்து தண்ணீரை வரவழைக்க நம்முடைய தேவனாலே கூடும். அல்லேலூயா. ஒரு கண் திறக்கப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வேணும்.